Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொண்டக்கடலை ராகி தோசை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை. இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து ராகி, முழு ராகி எடுத்திருக்கேன். இதுவும் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இப்போ ரெண்டுத்தையும் நான் வந்து சேர்த்தாச்சு. இதை தண்ணி விட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி நான் வந்து எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி விட்டு ஊற வச்சுருவோம். இது மூழ்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் எடுக்கிறோமோ அந்த பாத்திரத்துலேயே நான் வந்து ஒரு அரை இதுக்கு மேலேயே நான் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சாச்சு. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் நமக்கு வந்து ஊறி வரணும். அதனால நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். 8 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி நான் வந்து அவலை ஊற வச்சுக்க போகிறேன். 3/4 கப் அளவுக்கு நான் வந்து சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். சிவப்பு அவல் தான் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வெள்ளை அவல் இருந்தால் வெள்ளையும் எடுத்துக்கலாம். சிவப்பு அவல் எடுத்தோம்னா கொஞ்சமுக்கு நல்லது. அதனால நான் சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இதை வந்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணிடுறேன். அவலுங்கிறனால நம்ம வந்து ஆரம்பத்திலேயே நம்ம வந்து இதை வந்து 5 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் நமக்கு வந்து நல்லா ஊறி வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம ரெண்டுமே நம்ம வந்து அரைச்சி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவல் வந்து எனக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆயிருக்கு. எப்படி ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம இந்த அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சிவப்பு அவலில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அவல் எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவலில் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ கொண்டக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா ஊறி இந்த அளவுக்கு பெருசு பெருசாக வந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய வச்சுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு வரைக்கும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக நான் வந்து தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிடுறேன். தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். ராகியும் சரி கொண்டக்கடலையும் சரி நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு நமக்கு நைஸாக ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதையும் நம்ம வந்து பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ வந்து நான் மாவையும் இதில் விட்டுடுறேன். இப்போ மீதி இருக்கிறதையும் நான் வந்து ஜாரில் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் நம்ம வந்து பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ இந்த மாவில் நான் வந்து எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு போட்டதுக்கப்புறமா நல்லா நான் வந்து இந்த மாதிரி விடாமல் நல்லா கலந்து விட்டுடுறேன். நல்லா நம்ம வந்து கலக்கினதுக்கு அப்புறமா நான் வந்து பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். 1 மணி நேரம் நம்ம இதுக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துருவோம். 1 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நான் அந்த அரைச்ச மாவு வந்து 1 ஹவர் ரெஸ்ட் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போது நான் கரண்டியை வச்சு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சம்மர் டைம்ங்கிறனால நமக்கு சீக்கிரமாகவே நமக்கு வந்து 1 மணி நேரம் நம்ம வந்து ரெஸ்ட் கொடுத்தாலே போதும். நல்லா பொங்கி இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நான் வந்து இதை ஒரு சின்ன கிண்ண பாத்திரத்தில் நான் எடுத்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். தோசை மாவு பதத்துக்கு நல்லா நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து தோசையாக தேய்ச்சிக்குவோம். சுற்றி வர நான் வந்து எண்ணெயும் விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. அப்படியே நான் வந்து எடுத்துடுறேன். ரெண்டு பக்கமும் நான் எண்ணெய் விட்டு பண்ணுறேன். அப்போ தான் நமக்கு நல்ல கிறிஸ்பாக முருகலாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு மறுபக்கமும் வெந்து அதை நான் மடித்து வச்சுட்டேன். அப்படியே நம்ம எடுத்துடலாம். அடுத்ததும் நம்ம வந்து தேய்ச்சிக்குவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து உளுந்தே போடலை, நல்லா சாஃப்டாக அதே நேரத்தில் நல்ல ஒரு கிறிஸ்பாகவே இருக்கும் இந்த தோசை. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சுற்றி வர நான் வந்து எண்ணெயும் விட்டுடுறேன். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு. நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். இப்போ நமக்கு மறுபக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து இந்த தோசையை எடுத்துடுறேன்.
நம்மளுடைய தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு தொட்டுக்க வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வந்து உளுந்து சேர்க்காம கொண்டக்கடலையும் ராகியும் வச்சு சாஃப்டான ஒரு தோசை ரெடி பண்ணியிருக்கோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.